ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ வெறுக்கும் அளவிற்கு எதுவும் நடக்கவில்லை. உன்னை விட அதிக கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஓர் உதாரணமாக இருக்காங்க, வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று. தங்கமே, நீ நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. சில பேர் அவங்க பேசுறது தான் சரி என்று உன்னிடம் வாக்குவாதம் சொல்லும்போது நீ என்ன செய்யணும் தெரியுமா? அமைதியை மட்டும் நீ ஆயுதமாக பயன்படுத்தி அமைதியாக இரு. அவங்களுக்கு புரிய வரும்போது புரியட்டும், அது வரைக்கும் நீ அமைதியாக இரு தங்கமே. இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிறது இன்பமும் துன்பமும் எல்லாம் செய்த பாவத்தின் பலன் இது. இதுதான் காரணம். தங்கமே, எது செய்தாலும் யோசித்து செயல்படு. நன்மையும் தீமைகளை வைத்து, இதை வைத்துத்தான் உன் வாழ்வில் நடக்கிறது. தங்கமே, என் வாழ்க்கையில எதுவும் நடக்காதா, எதுவும் கிடைக்காதா, இப்படி நீ புலம்புவதை நிறுத்து. உனக்கு மட்டும் இது போல் நடப்பதில்லை, ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நடக்கிறது. இது எல்லாம் கடந்து உன் வாழ்க்கையில் உன்னுடைய நம்பிக்கையும் அறிவையும் வைத்து வெற்றி பெற முயற்சி செய். தங்கமே, கடந்த காலத்தில் நடந்ததையே நினைத்து கவலைப்படாதே. இன்று என்ன நடக்கிறது என்று அதை மட்டும் கவனி. இல்லைனா நிகழ்காலம் வீணாகிவிடும். பிறகு உன்னுடைய எதிர்காலம் கேள்வியாக மாறிவிடும். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில நடந்ததை ஓர் அனுபவமாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்தை பற்றி யோசி. எல்லாம் நல்லபடியாக உன் வாழ்க்கை மாறும் தங்கமே.
ஓர் உதாரணம் சொல்கிறேன். ஓர் மெழுகு தன்னை உருக்கி இருளாக இருக்கும் இடத்தை வெளிச்சமாக மாற்றுகிறது. அதுபோல பெண்களும் தனக்காக மட்டும் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை விட தன்னையே நம்பியிருக்கும் குடும்பத்தை பற்றி யோசித்து தன் வாழ்க்கையை அவர்களுக்காகவே அர்ப்பணித்து விடுகிறார்கள். தங்கமே, நீ எல்லோரிடமும் அன்பாக இரு. உன் மனசுல அன்பை கொண்டு வா. யாராவது கஷ்டப்படுவதை பார்த்தால் உதவி செய், உன்னால் முடிந்தவரை. ஆனால் ஒருபோதும் தீமைகளை மட்டும் செய்துவிடாதே. வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மற்றவர்களுக்கு நல்லது செய்யும்படியாகவும் இருக்க வேண்டும். தங்கமே, சில பேர் அவங்க தேவைக்காக பயன்படுத்தி கொண்டு அவங்க தேவை முடிந்த பிறகு தூக்கி எறிந்து விடுகிறார்கள். நீ என்றும் கவனமாக இரு தங்கமே. உனக்கான நல்ல நேரம் வரும். அதுவரை அமைதியுடன், வைராகியத்துடன், தன்னம்பிக்கையுடன் போராடி கொண்டிரு. உனக்கான காலம் வரும். உனக்கான நல்ல நேரம் வரும்போது நீ பட்ட அவமானங்கள், மனவேதனைகள் காலம் அதற்கான நல்ல பதிலை சொல்லும். தங்கமே, உன்னை உதாசீனப்படுத்தியவர்களும் சரியான பதிலை சொல்லும் காலம். கண் கலங்காதே, நம்பிக்கையுடன் இரு. தங்கமே, உனக்கு நல்லது நடக்கும். உனக்கு நடக்கும் துன்பங்கள், கஷ்டங்கள் மற்றவர்களுக்கு தெரியாதது போல நீ நடந்து கொள். யார் என்ன கேட்டாலும் ஒரு சிறு புன்னகையுடன் எதுவும் நடக்காதது போல கடந்து சென்றுவிடு. அதுதான் நல்லது தங்கமே. உன் வாழ்க்கையில எது கிடைக்கிறதோ அது உன் வாராகி அம்மன் தருவது. இதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். உனக்கு எது தேவையோ அதையும் உன் வாராகி அம்மன் தருவேன். என்றும் நம்பிக்கையுடன் இரு. என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். தங்கமே, நல்லதை நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?